திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு கோத்தும்பி திரு தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். சிவபெருமானின் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல். திருச்சிற்றம்பலம். கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு. மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திரு.